யா, பட் ஆனா சுகர் இல்லைல்ல. இனிமே யாரும் இந்த கேசரி பண்றேன், அல்வா பண்றேன்னு யாரும் பண்ணாதீங்க. இல்ல, இப்ப இருந்திருந்தா சுகர் டீ போட்டு கொடுத்துருக்கலாம். காலையில பால் இல்லைன்னா கூட பிளாக் டீயாவது போட்டிருக்கலாம்.
ஏமா திவ்யா, உனக்கும் டீக்கும் தான் ஏழாம் பொருத்தமாச்சே, திருப்பி அதே டீல வந்து நிக்கிறியே, உன்ன என்னன்றது?
வியானா, நீ தான் கேசரி பண்ணியா? அப்ப சுகர் எவ்வளவு இருந்தது பாக்கெட் எடுக்கும் போது?
ஒரு பாக்கெட் ஃபுல் சுகர் இருந்தது.
நான் கேட்டேன் எவ்வளவு பாக்கெட் இருந்தது.
இல்ல, உள்ள ஒரு பாக்கெட் இருந்தது. நான் கேசரி பண்ணும்போது அரை பாக்கெட் இருந்தது. ஆக்சுவலாக ஃப்ரைடே கேசரி பண்ணலாம், அதெல்லாம் தப்பு இல்லை.
நான் என்ன கேட்டேன்?
மண்டே கிராசரிஸ் வந்துருப்பா.
காம் டவுன். நான் சுகர் நீ பார்க்கும் போது எவ்வளவு இருந்ததுன்னா கேட்டேன்.
இது ஒரு ஃபுல்
இது என்னடா திவ்யாக்கு வந்த சோதனை? திவ்யா அடங்கி பேசுது, அந்த அம்மா எகிரி பேசுது. அது சரி,
பாக்கெட் சுகர் இருந்தது.
அவ்வளவுதான். அதுக்கே எப்படி பேசுறேன்? நான் நார்மலா தான் கேட்டேன். Because காலையில யாருக்கும் காஃபி போடுறதுக்கு சுகர் இல்ல.
நான் நேற்றுலேருந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க இது என்கிட்ட. நான் ஒரு சுகர் எடுக்கும்போது நான் பேசுறதே கேட்க மாட்டீங்க.
எஸ் வியானா, ஒன் செகண்ட். நான் எதுக்கு நான் தான் உன்னை கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணேன், கம்ப்ளீட்டே பண்ணலையே.
நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டீங்க. நான் அப்போ நான் சொல்றது கேளுங்க.
நான் தாண்டா உன்னை கூப்பிட்டேன்.
சரி, ஓகே.
காலையில இருந்து பார்த்துருப்பாங்க, சண்டை போட காரணமே கிடைக்கலன்றதுக்காண்டி சர்க்கரையை வச்சு சண்டை ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு packet sugar வச்சுட்டு
I called you. நான் அட்ரஸ் பண்றதுக்கு முன்னாடி நீ இப்படி பேசுனா நான் எப்படி பேச முடியும்? It's okay fine. நான் தலைக்கிட்ட கேட்டுக்கிறேன் விடு. நான் நார்மலா தானே உங்ககிட்ட கேட்டேன்.
நானும் நார்மலாக தானே சொல்கிறேன்.
நீ நார்மலா பேசுறியா என்கிட்ட சொல்ல? நான் அட்ரஸ் பண்ணி முடிக்கவே இல்லை, என்ன பேச விடலன்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறேன். நான் உன்னை பேச விட, நான் பேசக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையேடா.
பாக்ஸில் இருந்த சுகர் எடுத்து தான் பண்ணேன். நான் பண்ண கேசரியில் பெருசாக சுகர் கூட இல்லை, கம்மி சுகர் தான் இருக்குது.
வியானாக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை சாண்ட்ராவோட ஆவி வியானா கூட பூந்துருச்சா? இந்த அம்மா ஒரு குடி குதிச்சுட்டு போகுது.
கூட எனக்கு இருக்க ஒரு மெச்சூரிட்டி லெவல் கூட அவங்களுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து புளியார் சுழியில் பூ அந்த ஓவா என்ன சொல்லுவாங்க, சுழி, புளியார் சுழியில் சூரியனை வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. டார்கெட்டட் பாயிண்டட் ஒன் வியானா பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், இவ்வளோ வச்சு என்ன பண்ணலாம். ஓகே, மேட்ரு மாட்டிடுச்சு.
நாம பென்சில் பட்ஸு உன்னைய இல்லாம டார்கெட் பண்றாங்க. பார்த்தா அப்படிதான் ஒன்றும் தெரியலையே, நீங்க யாராச்சும் கற்பனை பண்ணிக்கிறியா?
மற்றவங்க வந்து இப்போ நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிட்டோம்னா நம்ம விஷயத்த வந்து பேசிப்போம், அவங்கள பற்றி தான் பேசணும்னு சொல்லிட்டு வந்து சண்டை போடுவாங்க. ஆனால் ஏன்னா அவங்க அப்படிதான் இருக்காங்க. 3 தோசை தான் கொடுப்போம், 2 தோசை தான் கொடுப்போம், அப்புறம் எதுக்கு ப்ரொவிஷன்ஸ் வருது? கிட்டத்தட்ட அவ்வளோ மாவு பாக்கெட்ஸு.
ஆமா, எக்கச்சக்கமா கொடுக்குறாங்க ப்ரொவிஷன். என்னன்னா அந்த 7 நாளுக்கு வர மாதிரி பிரிச்சு வச்சிருங்க முன்னாடியே.
ஒரு பேக்கெட் சர்க்கரை ஒன்றும் அக்ஷய பாத்திரம் கிடையாது, தோண தோண வந்துட்டே இருக்கிறதுக்கு. ஒரு பேக்கெட் சர்க்கரை ஒரு பேக்கெட் சர்க்கரை தான்.
ரம்யா
அட பாவிகளா, என்னடா Bigg Boss அப்படி இப்படின்னீங்க, கடைசியில் சோத்துக்கு அடிச்சுட்டு வச்சுட்டீங்கடா Bigg Boss. இந்த நிலைமைக்கான ஆளாதவங்க அவங்களா.
என்னன்னா காலையில இருந்து பேசிட்டு இருக்கல, அது எப்படி ரம்யா பேசுறது என் காதுல கேட்காம இருக்கும்? உங்க எல்லாருக்கும் தானே டீ போட்டு கேக்குறேன் நான். ஐ மீன் உங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு தானே கேக்குறேன்.
என்னது மாப் மாயாவிஸ் இவர்.
நீயாடா? அடுத்த தடவை நீ தலையானேன்னா வியானாவை குக்கிங் டீம்ல போடுங்க.
Thank you.
Thank you.
Thank you.
அடியே, குக்கிங் டீமுக்கு நீ வாடி, உன்னை அப்புறம் வச்சே கச்சேரி உனக்கு. உன்னை சமைக்க விட்டே ஓட வைக்கல.
இதே மாதிரி நானும் பொதுவாக ஒன்று சொல்லிக்கிறேன், நான் ஒழுங்கா குக் பண்ணல சொல்லலை, ஆனால் நிறைய ப்ரொவிஷன்ஸ் இருந்தது. அளவு சாப்பாடு கொடுக்காம கொஞ்சம் நிறைய கொடுத்துருக்கலாம் என்னோட தாட்.
யாருக்குமே அளவு சாப்பாடு இல்லாம நிறைய கொடுத்து
3 தோசை தான் கொடுத்தீங்க, 4 தோசையில சாப்பிட்டு இருந்திருக்கலாம். ஆனா மாவு நிறைய இருந்தது, நீங்க குடிக்கல.
நீங்க குக்கிங் டைம்க்கு வாங்க, 10 தோசை சுட்டு கொடுங்க எல்லாருக்கும்.
ஓகேங்க ஓகேங்க, கொடுக்குறோம்.
அடே Bigg Boss, என்னடா அது ரத்த கலரியா இருந்த வீட்டை 2 தோசைக்கு அடிச்சுக்கிட்டு விழுகிற நிலைமையை கொண்டு வந்து நின்றுட்டே நீ.
இந்த Bigg Boss வீட்டிலிருந்து வெளியேற்ற 2 நபர்களை சரியான காரணத்தோட எவிக்ஷன் ப்ராசஸருக்கு தேர்வு செஞ்சு சொல்லணும். இதுக்கப்புறம் தான் வீட்டு தலை போட்டி. ஸோ நீங்கள் நாமினேட் ஆனாலும் வீட்டு தலை போட்டியில் பங்கு பெறும் நபர்களில் யார் ஜெயிக்கிறாங்களோ அந்த நபருக்கு ஆட்டோமேட்டிக்காக நாமினேஷன் ஃப்ரீ கிடைக்கும்.
sandra, திவ்யா, கவலையே படாதீங்க, உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. இது என்னோட சாபம்.
சொல்லுங்க அப்ஜய், அந்த 2 பேர் யார், என்ன காரணம்?
Bigg Boss ஃபர்ஸ்ட் நான் வந்து sandra எம்மி சொல்கிறேன். Because வெளியே கேமை பார்த்துட்டு வந்து எங்ககிட்ட எல்லாமே வந்துட்டு நீங்கள் இப்படி ஆடுறீங்க அப்படி ஆடுறீங்க, ரொம்ப அசிங்கமாக இருக்குது கேம் அப்படின்லாம் சொல்லிட்டு தான் ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்க ஆரம்பிச்சுட்டு இங்கே மற்றவங்கலாம் சைலண்ட் ஆனதுக்கப்புறமா அவங்க தான் ரொம்ப ஓவராக இந்த வீட்டோட ரூல்ஸை மதிக்காமல் இருக்கிறது. ஸோ இங்கே வீட்டில் வந்துட்டு பீஸ் போகிறது, இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது Bigg Boss.
எனக்கு இப்ப வரைக்கும் மனசு ஆறாத ஒரே விஷயம், sandra உள்ள வரும்போது என்ன பேச்சு பேசுச்சு அப்பா, அது என்னென்னலாம் சொல்லுச்சோ அத்தனையும் இங்கே உள்ள வந்ததுக்கு அப்புறம் அதுதான் பண்ணிக்கிட்டு தெரியும்.
50 நாள் கிட்ட வந்துட்டோம். ஆனால் இப்போ வரைக்கும் பார்வதின்ற ஒருத்தவங்க பாரு, விஜய் பாரு வந்து இந்த கேம்ல வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியாத மாதிரி யார் பேசினாலும் எங்க பேசினாலும் என்ன பேசினாலும் நான் சும்மா வந்து நிற்பேன், அதில் எனக்கு பாயிண்டே இல்லைனாலும் நான் எதையாச்சும் ரேண்டமாக பேசினா ஒரு பாயிண்ட்டை உருவாக்கி அதுலேருந்து கண்டுபிடிச்சி பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்தவன் என்ன பேசினாலும் ஓரமா போய் நின்று ஒட்டி கேட்க வேண்டியது, அதை 4 பேர்த்துக்கிட்ட போட்டு கொடுத்து ஏழரையை கூட்ட வேண்டியது. இது மாதிரியான அருமையான வேலையெல்லாம் நம்மளோட காட்டு பெருச்சடை மட்டும்தான் பண்ண முடியும்.
நான் வந்து முதல்ல Prajin நாமினேட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் Prajin விட sandra ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் கண்டெஸ்டன்ட். அவங்க இருந்தால் கேம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஆனால் அவங்க ஃபுல்லாக வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு Prajin ஒரு காரணமும்னு எனக்கு தோணுது. ஸோ Prajin போயிட்டா சாண்ட்ராவோட ப்ளே பார்க்கலாம், இந்த கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்றது என்னோட வியூ. ஸோ அதனால் Prajin போகணும்.
sandra மூஞ்ச முழுசா பார்க்கணுமா? அடி பாவி, அவ இப்ப காட்டுனதுக்கே ஒவ்வொருத்தனும் அடிச்சுக்கிட்டு மாட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல ஃபுல்லா வேற ப்ளே பண்ணி பார்க்கணுமாம்ல.
நாமினேஷனுக்கு வந்து நான் sandra அண்ட் திவ்யா சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து நீங்கள் கொடுத்த டாஸ்க்கை முடிக்க ஆம்பிள் டைம் இருந்துமே என்ன எவ்வளோ வேணாலும் அவங்க வெறுப்பேற்றலாம், என்ன என்ன வேணாலும் சொல்லலாம். அது என்ன ஆட்டிடியூட்னு என்னால் இன்னைய வரைக்கும் புரிஞ்சிக்கவே முடியல.
அது வந்து சூனியக்காரி வித்தை, அந்த வித்தையெல்லாம் sandra கத்துப்படி.
இப்போ பிக் பாஸோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்? அடே அவளாச்சும் ஒரு வாட்டி நல்லா சொன்னா, நீ எல்லாம் ஒவ்வொரு வாட்டி அதையே சொல்லிக்கிட்டு இருக்க, நீ மதிக்கல மதிக்கலன்னு. விடுறா அந்த கான்செப்டை.
விக்ரம், விக்கல்ஸ் விக்ரம் டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போதே அவர் வந்து நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரியா வார்த்தைகள் பேசினாரு. இன்னைக்கு காலையில நிறைய அவரோட அந்த மாக்கிங் திரும்ப ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது கேள்விப்படுற மாதிரி மாக் பண்றது, ஒரு மாதிரி ஒரு வார்த்தைகள் பேசுறது, அந்த மாதிரி எல்லாம் விக்ரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ வந்து விக்ரம் அண்ட் எஃப்ஜே.
இவ்வளவு செருப்படி வாங்கி இன்னும் நீ திருந்தல. நீ பண்ற வேலையெல்லாம் கூட்டு வந்து அடுத்தவங்க பண்ணதா வந்து அப்படியே சொல்றியே. உன்னை எல்லாம் செருப்ப சாணியில முக்கிட்டு அடிச்சாலும் தப்பு இல்ல.
ஃபர்ஸ்ட் சொல்றது விக்ரம். ஒரு விஷயம் மாக் பண்ற மாதிரி பண்றதோ, I always நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கேன் அவர்கிட்ட. நான் ரெஸ்பெக்ட்லாம் நான் பேசினதே கிடையாது. ஆனா ஏதோ ஒரு பாயிண்ட்ல அது அந்த ஒரு விஷயம் எனக்கு அது இருந்துட்டே இருக்கு. ஸோ அது ஒரு ரீசன்னால எல்லாரையும் மாக் பண்றாரு, ஒரு காமெடிங்கிற பேர்ல ஒருத்தவங்களை ட்ரிகர் பண்றாரு, டாஸ்க்கை டாஸ்காவே எடுத்துக்க மாட்றாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால நான் விக்ரம் சொல்றேன்.
அடியே பைத்தியக்காரச்சி, ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு பேசுங்கன்னு தெரியுது. அட்லீஸ்ட் அதை மாத்தி மாத்தியாச்சும் பேசுங்கடி. ரெண்டு பேரும் ஒரே டைலாக் சொல்லிட்டு போறீங்க.
எஃப்ஜேவை நாமினேட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வீக்கில் பார்த்ததுலேருந்து இந்த வீக்கில் பார்க்கும்போது நிறைய அவர்கிட்ட ஒரு க்ரோத் இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு பாச குழுவில் வந்து அவர் சிக்கியிருக்காரு. அதனாலேயே அவர் வந்து நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிடுறாரு. இந்த மாதிரி பல சலுகைகள் வந்து அவருக்கு கிடைக்குது.
ஏன்டி காட்டு பெருச்சாலி, நீ ஏன் சுருக்கோச்சா ஓனா மாதிரி அங்கங்கே தப்பிச்சு தப்பிச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்க? நீ அவன் தப்பிச்சு போறான்னு வந்து இங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க.
இன்னொன்று வந்து நான் Aurora சொல்கிறேன். எனக்கு பர்சனலி அவங்க வந்து ஒரு சில ஃபீலிங்ஸை வச்சு ஒரு கேம் ஆடுறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணங்கள், ஒரு ஒரு நபர் மேலே ஏற்படுற ஃபீலிங்கை வச்சு இவங்க அதை வச்சு ஒரு ஒரு சில வெறுப்பேத்துற மாதிரியான ஒரு சில வேலைகள் பார்க்குறாங்க. அதை வந்து பிடிக்கலை அப்படின்னு சொன்னாலுமே வந்து அதை திரும்ப நடக்குது. அந்த மாதிரியான ஒரு கேம்குள்ளே அந்த மாதிரி நபர் இருக்கிற இடத்துல வந்து எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி விருப்பம் இல்லை. ஸோ அது திரும்ப திரும்ப அந்த பேட்டர்ன் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால Aurora மற்றும் எஃப்ஜே.
ஐயோ கமூர்தி மைனர் கொஞ்சம் வச்சுட்டு இவளுக்கு ரெண்டு பேரும் போடுற ஆட்டம் இருக்கே, பெரும் ஆட்டமா இருக்குது. இப்ப அவ்வளோ சொல்றா, இப்ப இவ்வளவு சொல்றா, படுத்தி எடுக்கிறாளே.
இந்த வார எவிக்ஷன் ப்ராசஸிற்கு நாமினேட் செய்யப்பட்ட நபர்கள் sandra, Prajin, திவ்யா மற்றும் அவரோடு காத்துக் கொண்டிருக்கும் பாரு.
என்னடா பண்றது, அவளோட காத்துக்கிட்டு தான் இருக்கும். அனுப்பி தொலைய மாட்டேங்கிறே நீ, உள்ளே வச்சு வச்சு விளாட்டு காட்டுறியே.
இந்த ஒரு தடவையாவது விட்டுருந்துருக்கலாம், ஏன் இப்படி பண்றீங்க? போட்டி.
ஆமா, செருப்பால் அடிச்சு வெளியே விட்டுருக்கணும்.
பண்றதுக்கான வாய்ப்புகளா?
ஆஹா, வெளியில போகிறதுக்கான வாய் நீ ஒன்று ஃபிக்ஸ், அதை விடு.
பண்ண வேலைகளை வச்சு
பார்த்தா நான் வந்துட்டு Prajin நான் சொல்லுவேன். அப்போனா நீ வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா யோசிச்சிருப்ப.
எக்ஸாக்ட்லி. மேபி அவங்க போயிடுவாங்கன்ற அந்த தாட்டும் எனக்கு இருக்கு. இருப்பினும் ஒரு சில பிஆர் காரணத்தினால், ஐ மீன் பர்சனல் ரீசனை தான் அப்படி சொல்கிறேன், பர்சனல் ரீசனை காரணத்தினால் நான் இவங்களை சொல்லணுன்றது தான் மேலோங்கி இருக்கு.
ஐயோ பாரு, நீ என்ன ஜென்மம்னே தெரியலையே. எவனடா சண்டை மூட்டு விடுறதுன்னே இதே மூணு வேலையை வச்சுன்னு தெரியலையே, நீ எப்படி?
சாஞ்சா போச்சு. ஆக்டிவிட்டி ஏரியால ஒரு பெடஸ்டல்ல ஹேண்டிலுடன் கூடிய ஒரு பேஸும் 3 போல்களும் வைக்கப்பட்டிருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பெடஸ்டல்ல 2 போல் வைக்கப்பட்டிருக்கும். அங்க இருக்கிற இன்னொரு போலை எடுத்து பேஸ்ல வச்சு இரண்டா ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும்.
கடைசி வரைக்கும் Bigg Boss உருப்படியான டாஸ்க் எதுவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறாப்புல, ஏன்னு தெரியல. ஓகே, இப்போ அவங்க கேம் ஆட போறாங்க, அதெல்லாம் ஃபுல்லாக காட்ட முடியாது, அதெல்லாம் நம்ம டேரக்டாக ரிசல்ட்டுக்கு போயிடுவோம்.
5 வினாடிகள். இந்த அடிப்படையில் தொடர்ந்து இரண்டாவது வாரமாக நீங்க தான் இந்த வீட்டோட இந்த வார தலை.
திருப்பியும் எஃப்ஜேஏ வீட்டு தலையா ஹை டாப்ல. நல்ல வேலை Prajin வின் பண்ணாம இருந்தேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? sandra ஆடுற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சமா இருந்திருக்காது.
தெரியுமா, எனக்கு நீ பண்ணதுல பிடிக்காத 2 விஷயம். ஒன்று துஷார், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசல, அது மட்டும் சொல்லி ஹிண்ட் கொடுத்துட்டா போல. இன்னொன்று வந்து நீ ஏன் உனக்காக பேசவே மாட்டுற, செல்ஃப் லவ் செல்ஃப் லவ்ங்கிற, உன்னை யாரும் கழுவி கழுவி ஊத்துனாலும் அப்படியே இருக்கு.
அடே லூசு பயலே, நீ பண்றதாண்டா சொல்லி அவன் நக்கலா சரி. அட லூசு பயலே, நீ பண்ற கேவலத்தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கும் உட்காந்து உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க.
அதுதான் உன் செல்ஃப் லவ்வா?
நான் வந்து சத்தியமாக நான் வந்து லிமிட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ரொம்ப கூட உன்னோட எமோஷன்ஸை நான் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். ரொம்ப நான் சொல்லிட்டு எப்பவுமே பண்ணிடுறேன், ஓகேவா? நான் வந்து உனக்கு தனியாக விளாடணும்னு நான் பார்க்குறேன். ஆல்ரெடி நம்ம ரொம்ப ஓவராக பண்ணிட்டோம். எனக்கு என்ன ஜஸ்ட் ஒரு 1 or 2 days time கூட நான் யோசிக்கிறேன்.
உனக்கு நான் டைம் கொடுக்கறத பற்றி விஷயம் கிடையாதுடா. ஒன்று இல்லைன்னா இல்லைன்னு அப்படி போயிடும், ஓகேவா?
இது அதுக்கான இடம் இல்லடி.
அதுதான் நானும் சொல்கிறேன். நான் விலகி தானடா நான் போனேன். இப்போ எதுக்குடா நீ வந்து திரும்ப பேசிட்டு திரும்ப வந்து இப்போ வெளியிலேருந்து உன் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து என்ன நீ ட்ரை பண்ணிட்ட? நான் பாட்டு அமைதியாக தானே இருந்தேன். நான் அது திவ்யா இந்த மாதிரி தானே. அதுவும் திவாகர் இல்லாத ஒரு போன வாரம் எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா?
கர்மம் முடிச்ச நாதாரிலா என்னடா ஒரே கள்ள தொடர்பா இருக்குது. இவன் ஒரு ஈத்திர பையன், ஒரே நேரத்துல பழைய சோத்தையும் சுடு சோத்தையும் நின்றேன். ஓகே, இதோட ஷோ முடிஞ்சு. இன்னைக்கு ஷோ ரொம்ப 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 கேவலமா இருந்துச்சு. வேற போறதுக்கு முன்னாடி அப்படி சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு 2 மிதி மிதிச்சுட்டு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.